ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது ஏற்கிறது மாதிரி ஒரு துரோகம் ஏதாவது இருக்கா? உங்க எல்லாரையும் கேட்குற உங்க மனச்சான்று, இந்தியா ஒரே நாடா பல நாடுகளின் ஒன்றியம்? 28 நாடு 8 ஒன்றிய பிரதேசங்கள், யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசம். இது எப்படி நீங்க வந்து ஒரே நாடுங்கிறீங்க? என்னுடைய மொழி, என்னுடைய கலை கலாச்சாரம், என்னுடைய பண்பாடு, என்னுடைய வழிபாடு எல்லாமே வேற. என்னுடைய உணவு பழக்க வழக்கம், உடை எல்லாமே வேற. இங்க பாருங்க, ஒரே முக்குலத்தோர்னு ஒரே சமூகம் தானே, ஒரே சமூகமாக தானே நீங்க பாக்குறீங்க. தேவர் தானே. அகமுடையர் மறவருக்கு பொண்ணு கொடுப்பாரு. அகமுடையர் வந்து அக்கா மகளை கட்ட மாட்டாங்க, அக்கா மகளை கட்டுவாங்க, மறவர் கட்ட மாட்டாங்க, கள்ளர் கட்டுவார். இது ரெண்டுக்கு மாறுபடுதா இல்லையா சொல்லுங்க? நீங்க மறவரில் வந்து எங்களுக்கு தாய் வழிய கிளை, அதனால சொந்த ரத்தம் ஆயிருது, அக்கா மகளை கல்யாணம் பண்ண மாட்டான். அகமுடையர்ல அக்கா மகளை திருமணம் பண்ணுவாங்க, கள்ளர்ல அக்கா மகளை திருமணம் பண்ணுவாங்க. ஒரே சமூகத்துல இவ்வளவு மாறுபாடு இருக்குது. நீ அதை விட்டுட்டு ஒரே நாடு ஒரே இது, இதெல்லாம் என்னது? ஒரே ரேஷன் கார்டை நீங்க ஏற்றிருக்கணும், ஒரே வரியை ஏற்றிருக்கணும்.